கல்யாண மாமி வெளியூர்ல இருந்து வந்து சென்னையில் கல்யாணம் பண்ணுறது ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டமான காரியம். கொத்தவால் சாவடி காய்கறியும் பாம்பே ஸ்டோர்ஸ் பல சரக்குமாக நொந்து போன நாட்கள் உண்டு. இப்பெல்லாம் கான்ட்ராக்ட் கல்யாணம் ரொம்ப சுலபமாக போச்சு. சமையற்காரிலிருந்து சரக்கு மாஸ்டர் ஆகி இப்போது கல்யாண கான்ட்ராக்டாக இருக்கிற கும்பகோண நடராஜ சர்மாவுக்கு மட்டும் மார்க்கெட் பிடிக்கும் வேலையே இல்லை. அதற்கு காரணம் அவரது நேர்மை, சுவையான சமையல், அமைதியான குணம் என்று பல காரணங்கள் சொல்லலாம். அதில் மிக முக்கியமான காரணங்கள் இரண்டு. முதல் காரணம் கல்யாண மாமி. அடுத்த காரணம் மாமி இல்லாமல் இதை செய்வதில்லை என்ற எண்ணத்தால் ஒரு நேரத்தில் ஒரு கல்யாணம் மட்டுமே எடுக்கும் அவரது வைராக்கியம். எண்பது வயதில் சிவப்பழமான சர்மாவிடம் கேட்டால் எல்லாத்துக்கும் கல்யாணம் முன்ன நிற்கிற பசங்க எல்லாம் மணியானவங்க, எல்லாரும் சேர்ந்து கலக்குறாங்க, இதில் நான் என்ன பண்றேன் என்று அடக்கமாக சொல்வார். சராசரி உயரம், மாநிறம், மூக்கிலும் காதிலும் மட்டும் குறைந்தபட்ச நகைகள், கழுத்தில் திருமாங்கல்யம் தவிர இருப்பதே தெரியாத ஒரு மெல்லிய சங்கிலி, மஞ்சள் பூசிய கருணை ததும்பும் கலையான முகம், அழகான கொஞ்சம் பெரிய குங்கும பொட்டு, மேலே சின்ன கீற்றாக விபூதி, எல்லா வேலைகளும் எடுத்து போட்டுக்கொண்டு செய்யும் பாங்கு, மனிதர்களோடு சுலோபமாக ஒட்டிக்கொள்ளும் குணம் என்று மாமியின் பிரதாபங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். பெண் வீட்டுக்காரர்கள் வருவதற்கு ஒரு மணி நேரம் முன்பாகவே சர்மாவும் மாமியும் வந்து விடுவார்கள். சர்மா மாமா வாழை மரம், மாவிலை தோரணம், பந்தல் அலங்காரம் என்று பிஸியாகிவிட கோலம் போட்டு ஆர்த்தி கரைத்து சந்தனம், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, பன்னீர், சர்க்கரை, கற்கண்டு என்று சப்ஜாடை எடுத்து வைத்து தயாராகி விடுவார் மாமி. அப்போது ஓடும் ஓட்டம் கட்டு சாதம் முடிந்து பொண்ணு மாப்பிள்ளை கிளம்பி சமையல் கட்டெல்லாம் அலம்பி விட்டு அப்பாடா என்று ஃபேனுக்கு கீழே உட்கார்ந்து முந்தானையால் முகத்தை துடைத்தவாறு, நாராயணா ஒரு டம்ளர் மோர் இருந்தா குட்ரா குழந்தை என்று சமையல்காரிடம் கேட்கும் போதுதான் நிற்கும். அநேகமா அந்த ஒரு டம்ளர் மோறு தான் இரண்டு நாட்களில் மாமி சாப்பிடும் முதல் சாப்பாடாக இருக்கும். மாமியை நான் முதலில் பார்த்தது என் நண்பனின் தங்கை திருமணத்தில். அப்போதே மாமி என் நினைவில் ஒரு மிக சிறந்த இடத்தை பிடித்து விட்டார். அப்போது எங்க குடும்பம் அபுதாபியில் இருந்தது. என் அப்பா அங்கே எண்ணெய் தொழிற்சாலையில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். கல்யாணம் முடிந்து திரும்பி போனதும் பல நாட்களுக்கு மாமி பிரதாபத்தையே பேசிக்கொண்டிருந்தேன் என்றால் பாருங்களேன். மாமியின் புருஷன் யார் என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கிறது. ஆனால் யாருக்கும் மாமியிடம் கேட்கும் தைரியம் இல்லை. மாமி புருஷனுடன் இல்லை என்பதும் அவரது கணவர் துபாய்க்கு பல வருஷங்களுக்கு முன்பே வேலைக்கு சென்றார் என்பதும் அவருக்கு சற்று நெருக்கமானவர்களுக்கு தெரியும். மாமியின் குணத்துக்கு இந்த விஷயம் யாருக்குமே பெரியதாக தெரியவில்லை.
அப்படியே கேட்டாலும் மாமி திறமையாக மழுப்பி விடுவார். என்னதான் பார்த்து பார்த்து செய்தாலும் கல்யாணங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை எழுந்து கொண்டுதான் இருக்கும். மனிதர்களை பார்த்த உடனே மாமி இவர்களில் யார் பிரச்சனை பண்ணுவார் என்று தெரிந்து கொள்வார். அப்போதிருந்து எது செய்தாலும் அவரிடம் அப்ரூவல் வாங்கப்படும். சாப்பாடு முதல் சயன அறை, ஏசி வரை விசேஷ கவனிப்பு யதார்த்தமாக அளிக்கப்படும். எப்படியாவது எந்த பிரச்சனையும் வராதவாறு மாமி பார்த்து கொள்வார். கல்யாண பெண்ணின் பெற்றோர் செய்யும் சொதப்பல்கள் வெகு சகஜமாக சரி செய்யப்படும். கல்யாண பெண்ணுக்கு அவள் இருபது வருடங்களாக கற்றேதாத கற்றுத்தரப்படாத பல விஷயங்கள் இந்த இரண்டு நாட்களில் கிடைக்கும் சொற்ப நேரத்தில் மாமியால் கற்பிக்கப்படும். அவரது அம்மாவுக்கும் எதிர்காலத்தில் சம்மந்திகளை சமாளிக்கும் வித்தைகள் போதிக்கப்படும். இரு வீட்டு குழந்தைகளுக்கும் தலைவார்வது முதல் சாதம் ஊற்றும் வரை மாமியின் கைவண்ணம் இருக்கும். இத்தனைக்கும் மாமிக்கு குழந்தை இல்லை. கல்யாணத்தின் போது எப்போதும் அவர் முந்தானையை பிடித்து கொண்டு அவர் பின்னாலேயே பல குழந்தைகள் சுற்றுவது சகஜம். கட்ட சாதத்தின் போது மாமி இருபக்க வீட்டாருடன் ஐக்கியமாகியிருப்பார். மணப்பெண் தன் பெற்றோரை பிரிவதை விட மாமியை பிரிவதற்கே அதிகம் அழுவாள். பல நேரங்களில் பெண்ணை கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டில் விடுவதற்கும் பெண் வெளிநாடு போனால் ஏர்போர்ட்டில் டாட்டா காட்டுவதற்கும் கூட மாமி போக வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. பல பந்தங்கள், புள்ளை பிறப்பு, கிரகப்பிரவேசம், பூணூல் என்ற தொடரும் கதையும் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இது எதற்குமே மாமி அலுத்து கொள்ளவே மாட்டார். தன் ட்ரேட்மார்க் புன்னகையுடன் எல்லா உதவியும் செய்வார். மாமியை நான் அடுத்தபடி இன்று ஒன்றை விட்ட தங்கையின் திருமணத்தின் போது பார்த்தேன். சித்தப்பா வீட்டுக்கு எல்லாமே மாமிதான். அவர் ஏற்கனவே அவர்களுக்கு ரொம்ப அறிமுகம் ஆனவராக தெரிந்தார். சித்தியும் சித்தப்பாவும் மாமி வீட்டுக்கே போய் குங்குமமும் பத்திரிகையும் கொடுத்து, என் பொண் ஆற்றுல அந்த கிளம்பச்ச பழுத்த சுமங்கலியா நீங்கள் எதிர்த்தாப்புல வரணும், அப்பதான் எங்களுக்கு நல்ல சகுனம் அப்படின்னு அழைக்க, இது என்னடி கூத்து என்று மாமி போலியாக அலுத்து கொண்டாலும் அந்த ஓரங்க நாடகத்துக்கும் ஒத்தாசை செய்யவே செய்தார். அப்போது மஸ்கட்டில் இருந்த என் அப்பாவால் முன்னதாக கல்யாணத்துக்கு வர முடியவில்லை என்பதால் நாங்கள் அனைவரும் ஒரு வாரம் முன்னதாகவே ஃப்ளைட்டில் வந்துவிட்டோம். அப்பா ஜானவாசத்தன்று ராத்திரிதான் வந்தார். வந்ததும் வராதுமாக அவரை நான் மாமியிடம் அழைத்து சென்று அறிமுகம் செய்தேன். ஒரு நம்மட்டு சிரிப்புடன் மாமி அப்பாவிடம், நிலைமையை பாத்தியா ரங்கா, உன் புள்ள உன்னை எனக்கு அறிமுகம் செய்து வைக்க வேண்டியிருக்கிறது என்றார்.
மாமி, அப்படின்னா உங்களுக்கு அப்பாவை முன்னமே தெரியுமா என்று ஆச்சரியமாக கேட்டேன். உன் அப்பனிடமே அதை கேட்டு தெரிந்து கொள்ளேன் என்றார் மாமி. அதற்குள் அம்மா மாமியை அழைக்கவே, ஏதோ வந்துட்டேனுமா என்று போய்விட்டார். நிஜமாகவே என் அப்பாவுக்கும் மாமிக்கும் முன் அறிமுகம் இருக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. அப்பா எப்போதுமே எனக்கு ஒரு நண்பர் போலதான் பழகுவார். மாமியிடம் பேசிக்கொண்டிருந்த போது அப்பாவின் கண்களில் ஒரு சங்கடம் தெரிந்ததையும் அதை மறைத்து கொண்டு அவர் யதார்த்தம் தோன்ற பேசியதும் என்னால் உணர முடிந்தது. சஸ்பென்ஸ் தாங்க முடியவில்லை. ஆனால் அன்று இரவு வரை அதை பற்றி அவரிடம் கேட்க நேரம் கிடைக்கவில்லை. ராத்திரி கலக்கல் ரிசப்ஷன் சாப்பாட்டுக்கு பிறகு எல்லாரையும் கவனித்துவிட்டு அப்பாடா என்று உட்கார்ந்திருந்தேன். ஒரு கல்யாணத்தில் தான் எல்லோருக்கும் எத்தனை எத்தனை வேலைகள். என்னடா குழந்தை டயர்டா இருக்கிற, செத்த இருடாப்பா வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு மாமி உள்ளே போனார். தூங்க போலாமா என்று நினைத்த போது அப்பா, ரகு மொட்டை மாடிக்கு படுக்க போறேன் வரியா என்றார். நீங்க போங்கப்பா, இதோ வந்துடுறேன். மாமி கையில் ஒரு டம்ளரோடு வந்தார். காத்தாலிருந்து பார்க்குறேன், இருமிட்டே இருக்கிறியே, இந்தா பசும்பாலில் மிளகு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், குடி, தொண்டைக்கு இதமா இருக்கும். அந்த வாஞ்சை வலியும் குரலை கேட்டபோது மாமி ஒரு யூனிவர்சல் அம்மா மாதிரி விஸ்வரூபமாக தெரிந்தாள். என்னதான் ஏசி அறைகள் இருந்தாலும் மொட்டை மாடி தூக்கம் கல்யாண வீடுகளில் ரசிக்க வேண்டிய விஷயங்களில் அன்று. ஆங்காங்கே சின்ன சின்ன குழுக்களாக சீட்டு கச்சேரியும் அரட்டை கச்சேரியும் வெற்றிலை பாக்கு புகையிலையுமாக களை கட்டி இருந்தது. ஒரு தனி மூலையில் அப்பா ஜம்காலத்தில் எனக்கு பக்கத்தில் இடம் ஒதுக்கி படுத்திருந்தார். வா ரகு என்று நகர்ந்து இடம் கொடுத்தார். எங்கிருந்தோ ஒரு தலையணையும் ஏற்பாடு செய்திருந்தார். காலை நீட்டி படுத்த நான் ஆவல் தாங்காமல் கேட்டேன், சொல்லுங்கப்பா, மாமியை உங்களுக்கு எப்போதிருந்து எப்படி தெரியும்? அப்பா அந்த கதையை சொல்லலானார். அவள் எனக்கு சின்ன வயது தோழிடா, என் கிளாஸ்மேட்டும் கூட. ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பத்தாவது வரை ஒன்றாவே படித்தோம். எங்கள் ஆற்றுக்கு நாலாவது ஆற்றுல தான் அவள் இருந்தா. அவளோட அப்பா ராமசாமி ஐயர் எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியார். எங்கள் அக்ரஹாரத்திலே கொஞ்சம் வசதியான குடும்பம் அவளுடையது. பூர்வீக சொத்து நில நீச்சு காவேரி கரையில் இருந்தது. வாத்தியார் மாமா தன் மூணு பொண்ணுக்கு நதிகளோட பேரை வைத்தார். பாகிரதி, அதான் உங்கள் கல்யாண மாமி மூத்தவர். அடுத்தது காவேரி, நர்மதான்னு ரெண்டு தங்கைகள். அந்த காலத்திலலாம் தங்கைகளோட பிறந்த மூத்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு அம்மா சாணம் கிடைக்கும். பாகியோட அம்மா டிபி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டா. அப்போல்லாம் இப்போ மாதிரி ட்ரீட்மெண்ட் வசதி கிடையாது. அதுவும் எங்கள் கிராமம் கொள்ளிடக்கரையில் ஒரு குக் கிராமம். ஒரு குளிர்காலத்தில் டிபியோட ஆஸ்துமாவும் சேர்ந்து கொள்ள ஒரு நல்ல நாளில் மாமி சுமங்கலியாக போய் சேர்ந்தாள்.
அப்போ எட்டாவதே படிச்சுட்டு இருந்த பாகி குடும்ப ரெஸ்பான்சிபிலிட்டியெல்லாம் சந்தோஷமாக எடுத்துண்டா. தட்டு தடுமாறி பத்தாவதும் முடிச்சா. அந்த காலத்துல எல்லாம் சமைச்ச பொண்ணை சமையல் ரூமுக்கு அனுப்புன்னு தஞ்சாவூர் ஜில்லாவில் ஒரு சுலவடியே உண்டு. பத்தாவது படித்த பொண்ணை குதிராட்ட வீட்டில் வச்சுட்டு இருக்கான்னு பேச்சு வரக்கூடாதுன்னு வாத்தியார் அவளுக்கு வரன் பார்க்க ஆரம்பிச்சார். தங்கைகளை கவனம் கண்டு லோக்கலிலே மாப்பிள்ளை பார்க்க சொல்லி பாகி சொன்ன எதுவும் மாமா காதில் ஏறவில்லை. பாகி ரொம்ப செல்லம் அவருக்கு. இத்தனைக்கும் அப்பெல்லாம் பாகி ரொம்பவே அழகா இருப்பா. வாழ்க்கை முழுக்க இந்த மாதிரி பொண்ணோட வாழணுங்கிற ஆசை எங்கள் குரூப்பில் எல்லாருக்கும் இருந்தது உண்மை. ஆனால் எழுபதுகளையெல்லாம் சம வயசில் வரன் பார்க்குறது இல்லை, குறைஞ்சது எட்டு வயசாவது வித்தியாசம் இருக்கணும்னு நினைப்பா. இதெல்லாம் தெரிஞ்சே நிராசப்பட்டு போனவங்க எங்கள் செட்டில் எவ்வளவோ பேர். கல்யாண தரகர் மூலமாக ஐஐடியில் கெமிக்கல் படித்து வடக்கே உத்தியோகமாக இருக்கிற ஒரு வரனை வாத்தியார் முடிவு பண்ணார். நன்னா விசாரிச்சான் பலர் கேட்டதுக்கு மாமாவின் காதிலே ஏறலை. அந்த அளவுக்கு ஐஐடி அவர் கண்ணை மறைச்சது. அதில் சீட்டு கிடைக்கணும்னாலே நல்ல குணம் படிப்பும் இருந்தால் தான் முடியும்னு அவர் நினச்சார். பொத்தாம் பொதுவாக பார்த்தா அப்போ அது ஓரளவு உண்மையாகவும் இருந்தது. பையனுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சித்தப்பா சித்தி தான் கல்யாணம் பண்ணி வச்சா. அண்ணன் தங்க மாமனார் மாமியார் பிக்கல் பிடுங்க இல்லைன்னு வாத்தியார் சந்தோஷப்பட்டது பலருக்கு கொஞ்சம் அதிகமாகவே பட்டது உண்மை. தெருப்பூரா பந்தலும் கோட்டை அடுப்பும் மல்லாரி கோஷ்டியின் ரெட்டை யானமும் சிவப்பு கலர் ஜானவாசக்காரும் தஞ்சாவூர் சமையற்காரருமான தடபுடலா அஞ்சு நாளைக்கு நடந்த கல்யாணம் அது. ஆனால் பாகிக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப நாள் நிலைக்கல. ஊருக்கு போனதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாப்பிள்ளையின் சுயரூபம் தெரிந்தது. தினமும் கிளப்புக்கு போய் சீட்டாடிட்டு வரதும் குடிச்சிட்டு வரதும் பாகியை அடித்து உதைக்கிறதும் சித்திரவை பண்ணுறதுமா அவனோட அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போச்சு. அவருக்கு இன்னொரு பெண்ணோடவும் தொடர்பு இருக்கிறதா வதந்தி. ஆனால் பாகி எதையுமே தன் பிறந்தாத்துக்கு சொல்லலை. கடைசியில் தீபாவளிக்கு கூப்பிட மாமா வடதேச போன அன்னைக்கு ஆத்துக்காரால அடித்து வெளியே தள்ளப்பட்டு ராத்திரி பூரா அழுது முகம்லாம் வீங்கி வாசப்படியில் படுத்துட்டு இருந்த தன் பெண்ணை பார்த்து ஆடி போனார். அன்னைக்கே அவளை ஆத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டார். வாழா வெட்டியாக இருக்கிறது அந்த காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டம். காம்பரா ரோமம் கண்ணீருமா இருந்த பாகியின் வாழ்க்கையிலும் கொஞ்சம் வெளிச்சம் தெரிவது போல் இருந்தது. ரெண்டு மூணு மாசத்துக்கு பிறகு மாப்பிள்ளை திரும்பி வந்து தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டார். கெட்ட சகவாசத்தினால இந்த புத்தி மாறாட்டம் ஏற்பட்டதுனும் தான் வேற ஊருக்கு மாற்றல் வாங்கிட்டதாகவும் சொல்லி பாகியை தன்னோட அனுப்புமாறு கெஞ்சினார்.
தெருவில் இருந்த மாமாக்கள் எல்லாம் பஞ்சாயத்து பண்ணி நீர் அடித்து நீர் விலகாதெல்லாம் வசனம் பேசி மாமிகளாம் பாக்கி உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுடி அப்படின்னு கலாட்டா பண்ணி ஒரு வழியா பாகியின் மறு புக்கக பிரவேசம் நடந்தது. அப்புறம் ஒரு வருஷம் எந்த தகவலும் இல்லை. திடீர்னு ஒரு நாள் மாப்பிள்ளை பாகியிடம் வந்து தான் துபாய்க்கு வேலை கிடைத்து போவதாகவும் அங்கே போய் செட்டில் ஆனதும் வீடு வாசலாக பார்த்துட்டு வந்து மனைவி கூட்டி போவதாகவும் சொல்லிவிட்டு சென்றார். அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே இல்லை. இடையில அப்பாவும் இறந்து போக பாகி குடும்பத்தின் முழு பொறுப்பையும் மறுபடி எடுத்துண்டா. சொத்தெல்லாம் வித்துட்டு தங்கைகளோட சென்னையில் செட்டில் ஆனா. தங்கைகளை படிக்க வச்சு நல்லபடியாக கல்யாணமெல்லாம் பண்ணி வச்சா. பிழப்புக்கு வழியோட ஒரு ஆத்ம திருப்தியும் கிடைக்கிறதுனால சர்மாமாவோட சேர்ந்து இந்த வேலையை பார்க்குறா. ஒரு பெருமூச்சுடன் அப்பா கதையை முடிச்சார். எங்கள் இருவருக்கு இடையில் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மௌனம். தயங்கியவாறு, அப்பா மாமியோடு பேசும்போது உங்கள் கண்ணில் ஒரு சங்கடம் தெரிஞ்சது, அதற்கு ஏதாவது விசேஷ அர்த்தம் இருக்காப்பா என்றேன். சீச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரகு. அப்பா பொய் சொல்வது நன்றாக தெரிந்தது. கொஞ்ச நேரத்துக்கு பின் அப்பா தன் கையை நகர்த்தி என் கையை பிடித்தவாறு மெல்ல பேசினார். எனக்கு பொய் பேச சரியா தெரியல ரகு, அதுவும் உன்கிட்ட மறைக்க முடியல. எனக்கும் யாரிடாவது சொன்னா ஆறுதலாக இருக்கும் போல தோணுது. நான் இப்போ சொல்கிறத பரம ரகசியமாக வச்சுப்போயா ரகு என்று கேட்டார். நான் அப்பாவை நோக்கி திரும்பி படுத்து அவரது அடுத்த கையை ஆதரவாக தொட்டவாறு சொல்லுங்கப்பா என்றேன். ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே நான் மாற்றலாகி மஸ்கட் வந்து கொஞ்ச மாதம் தனியாக இருந்தேன் இல்லையோ. அப்பா ஒரு நாள் என் கொலிக் ஒருவருடைய அம்மாவை பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அங்கே ஜென்ரல் வார்டில் எலும்பு தோலுமாய் இருந்த ஒரு உருவத்தை பார்த்து ஆடி போயிட்டேன். அது பாகியோட புருஷன். கவனிக்க யாரும் இல்லாததால் ஆஸ்பத்திரியே அவரை பார்த்து கொண்டிருந்தது. குடலெல்லாம் வெந்து போய் மரண தருவாயில் இருந்தார். அதுக்கு அடுத்த வாரம் ஒரு கல்யாணத்துக்காக சென்னை வந்தபோது பாகியை பார்த்தேன். அவகிட்ட ஏனோ எனக்கு சொல்ல வாய் வரல. இந்த வேலை அவளுடைய நல்ல குணத்துக்காக கிடைத்த ஒன்றினாலும் சுமங்கலி தன்மை அதுக்கு ஒரு வேல்யூ அடிஷ்னலாக இருக்குது அப்படின்றதும் உண்மைதானே ரகு. அவள் புருஷன் இருந்த வரைக்கும் அவளுக்கு எந்த சொத்து சுகமும் தர முடியலை. வாழாத ஒரு வாழ்க்கைக்காக அவனது மரணத்தால் அவளது சவமங்கலியத்தை பறிக்கிறது ரொம்ப அயோக்கியத்தனமாக எனக்கு தோணிட்டு. திரும்பி போன ரெண்டு நாளில் அவன் செத்து போனான். நண்பர்கள் உதவியுடன் தகனம் செய்துட்டேன். எனது செயலுக்கு ஒரு பரிகாரமாக அது இருக்கட்டுமே. நான் செய்தது தப்பா ரகு? அப்பாவின் கண்களில் கண்ணீர். நான் மெதுவாக அப்பாவின் கண்ணீரை துடைத்தேன். இல்லவே இல்லைப்பா, நீங்கள் செய்ததுதான் ரொம்ப சரி. I am really proud of யூப்பா. ஆறுதலாக அவரை கட்டி அணைத்து கொண்டேன். மனதின் கனம் நீங்கியதால் அப்பா ஆழ்ந்து உறங்க ஆரம்பித்தார்.
இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.